என்ன வீணா, இப்பதான் பூஜை ரூம்ல பார்த்தோம், அதுக்குள்ள எப்படிங்க வந்தான்னு யோசிக்கிறியா?
கனகா, மனசுக்குள்ள நினைக்கிறத அப்படியே ரிப்பீட் பண்ற. அப்புறம் என்ன கேட்டு தெரிஞ்சுக்க என்ன இருக்கு உனக்கு? எதுக்காக அடிக்கடி என் ரூம்க்கு வர?
ஏன் வரக்கூடாதா? யாருக்கும் தெரியாம இந்த ரூம்ல புதையல் ஏதாவது வச்சிருக்கே என்ன? அப்படியே ஒன்னும் தெரியாத பாப்பா மாதிரியே முழிக்கிற. நான் எதுக்கு உன் ரூமுக்கு அடிக்கடி வரேன்னா, எங்கேயோ கடப்பால இருந்த என்ன இப்படி ஒரு மாளிகையில வாழ வச்சிருக்கே, அந்த பாசத்துலதான் உன்னை பார்க்கவே வர. ஆமா, ஒட்டுமொத்த குடும்பமும் பங்காளி சாவுக்கு போயிட்டு வந்ததா சொன்னீங்களே, எளவு எந்த ஊர்ல சொல்லுடி?
அது வந்து அதான் அத்தை ஏதோ சொன்னாங்களே. கனகா, விடு கனகா, விடு கனகா. கனகா, என்ன பண்ற? என்ன கொன்னுடாத, என்ன விட்டுரு, விடு.
ஏய், கேட்டா பதில் சொல்லணும், மென்னு முழுங்குற. என்ன பத்தி முழுசா தெரிஞ்சிருந்தோம் என்கிட்டயே மறைக்கிறியா? சொல்லுடி, எனக்கு தெரியாம என்ன வேலை பாக்குறீங்க? இப்போ எங்க போயிட்டு வந்தீங்கன்னு சொல்லு. சொல்லுடி, சொல்லு.
ஐயோ, கீழே இறக்கி விடு, இறக்கி விடு, சொல்ற, இறக்கி விடு.
சொல்லு, எங்க போனீங்க?
நாங்க எங்க போனோம்னு தெரிஞ்சுக்கிறத விட நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு கனகா. நீங்க இருக்க வேண்டாம், கடப்பாவே போயிடு, அதுதான் உனக்கு நல்லது.